வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வளச்சோலையில் எப்படி மீன் பிடிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய போட்டுகள் வந்து வலை இலக்கி மீனை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து மீன் மண்டலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மீன் மண்டல் தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து நம்மளுமே வந்து வலை இலக்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம எப்பவும் போகிற போட்டில் வந்து பம்பு வேலைனால நம்ம இன்னைக்கு வந்து வளச்சோலைக்கு வந்திருக்கிறோம். வலை வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி மீன்கள் அதிகமாக இருந்துச்சுனாலே இந்த பில்லுக்குருவிகள் வந்து இருக்கும். அப்பவுமே நமக்கு தெரிஞ்சிடும் வலைக்குள்ள நிறைய மீன்கள் இருக்குது அப்படிங்கிறத. மீன்கள் இறச்சி பாயுதான்னு பார்த்துட்டே போய்கிட்டு இருக்கிறோம். பாஞ்சிச்சுன்னா மட்டும்தான் வந்து வலை இலக்குவோம். மீன் பாயிறதை பார்த்து வலை இலக்கணும் அப்படின்னா வந்து ஒரு பாடலே நம்ம வந்து ஏலக்கடைக்காரைக்கு போயிடலாம். மீன் இறச்சி பாயிறதை பார்த்துட்டோம். இப்போ வலை இலக்க போகிறோம். இப்போ தம்பி இலக்கிற வலை தான் வந்து மட வலை, அது கீழே போயிடும். அந்த வெயிட்டுக்கு வந்து ரப்பர் குண்டு போட்டிருப்போம். மேலே பார்த்தீங்கன்னா வந்து மிதப்புக்கு வந்து போயா கட்டியிருப்போம். வலை இலக்க ஆரம்பிச்சாச்சு. அதை சுற்றி அப்படியே ரவுண்டப் பண்ணணும். இந்த ரெட் கலரில் இறங்கு பார்த்தீங்களா மால், இதுதான் வந்து நெத்திலி மால். நெத்திலி இருந்துச்சு அப்படின்னா வந்து இந்த மாலில் ஃபுல்லாக தச்சிரும். நம்ம இப்போ அதிகமாக வந்து என்ன மீன் வந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து கொந்த மீன் வந்துக்கிட்டு இருக்கு. எல்லா போட்லேயும் கொந்த மீன் தான் அதிகமாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பேச்சாலையும் வந்திருக்கு. பார்க்கலாம் நமக்கு பேச்சாலை வருது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மீன் அதிகமாக இருந்துச்சுன்னா மடவலையும் மேவலையும் சேர்த்து வாங்க ஆரம்பிச்சிருவோம். மீன் பொங்க ஆரம்பிச்சிட்டு இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வந்து பேச்சாலை தான். பேச்சாலை அதிகமாக இருந்துச்சுன்னா வலையவே கிளப்பிட்டு வெளியே போயிடும். அந்த பேச்சாலையை பாருங்கள், இதுதான் வந்து மத்தின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இதை பேச்சாலைன்னு தான் சொல்லுவோம். இப்போ மீன் அதிகமாக இருக்கிறனால மேவலையும் மடவலையும் பிடிச்சி வாங்க ஆரம்பிச்சாச்சு. ஒரு சில சமயங்களில் வந்து நம்மளுக்கு நெத்திலி மீனும் அதிகமாக வரும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து கொந்தம் அதிகமாக வந்திருக்கு. இந்த மீன் பேர் தான் வந்து கொந்தன். நெத்திலி மாதிரியே இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து கொந்தன். இது தேங்காய் அவியல் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கோலா மீன் வந்திருக்கு, கொஞ்சம் கோலா மீன். வலையை வாங்க வாங்க மீன்களாக வந்துகிட்டே இருக்குது பாருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கொந்த மீன் தான். வலையை பாருங்க, மீன் எப்படி இறச்சி பாஞ்சு போய்கிட்டு இருக்கு பாருங்க.
பேச்சால இறக்கிட்டு நடுவில்.
நம்ம வலையை வாங்கிட்டு இருக்கும்போது பக்கத்துலேயே வைக்கிறாங்க பாருங்க வலையை. அதுலேயுமே வந்து மீன் இறச்சி பாஞ்சிட்டு தான் இருக்குது. அதனால தான் அந்த இடத்துல வலையை வைக்கிறாங்க. கரை ஊழி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மஞ்சப்பாறையுமே வந்து வந்துக்கிட்டு இருக்கு.
பேச்சலைக்கு வாங்க
வலையில் உள்ள மொத்த மீன்களுமே வந்து தூக்கி தட்ட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வந்து தட்டுவோம். ரெண்டாக பிரித்து வந்து தட்ட போகிறோம். ஏன்னா வெயிட் அதிகமாக இருக்கும்.
இப்போ வாங்க மடால மேலே விரி விரி மேலே.
தூக்கு
தூக்கு தூக்கிடு உருட்டு ராஜா.
உருட்டு உருட்டு மேவால கீமல் தான் ரொம்ப இருக்கு.
வேண்டாம், நீங்க வைங்க, நீங்க வைங்க, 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 வைங்க வா.
அப்படியே
ஆள் இவ்வளவு தூக்க முடியாது.
போங்க.
உருட்டு
மேல உட்காந்துக்க பத்தாத, நீ உட்காந்துக்க
மீனை இங்க இழக்கணும், அப்பதான் பனிவா கூட்டிடலாம்.
நீங்க அங்கிட்டு இழுத்துக்கிறணும்ல மாடா. நாட்டு வந்து மாட்டி பிடிக்க கீமால் ரொம்ப இருக்குனாலும் மீன் வராது.
நிமிரு நிமிரு.
இதில் என்ன மீன் வந்திருக்குன்னு பாருங்க. பேச்சால, அப்புறம் சூடை, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கரவுளி வந்திருக்கு, கொந்தனுமே இருக்குது.
கொண்டா கொண்டா அடிச்சிடலாம்.
நமக்கு எப்படி பார்த்தீங்கன்னா கொந்தை வந்து ஒரு 100 கிலோக்கிட்ட வந்து வந்திருக்கும். நம்ம வலையிலேயே நிறைய வாங்கி வச்சோம். அது கரையில் போய் தான் நம்ம வந்து தட்ட முடியும். நம்ம இப்போ ஏலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பேச்சால, சூடை, அதுக்கப்புறம் வந்து கரவுளி, பாறையை நம்ம வந்து ஏலத்தில் போட போகிறோம். கொந்த மீனை வந்து நம்ம வந்து விலைக்கு கொடுக்க போகிறோம். கிலோ கணக்கில் போட்டு கம்பெனிக்கு கொடுக்க போகிறோம்.
கட்டடாவை எடுல
நல்லா நல்லா விரிச்சு வீடியோ எடுத்து.
மாலை போடு மாட்டா கட்டளை போட்டு போடலாம்டா. ஐஸ் எடுப்பாங்கல்ல என்ன? ஐஸ் எடுப்பாங்க. ஆ
ஐஸ் எடுக்க மாட்டான் பேச்சாலையா, கலவி தான் விடுக்கான். வா பாதி போவான்.
ஏய் கூட இருக்கு ஒரு கூடையா? இவ்வளோ பேச ஒரு கூட
நல்ல குறையோட தட்டிட்டு போயிடலாம். நல்லா இருந்தா அதில் போட்டு
ஆ.
மீன் இல்ல,
மீன் அங்கிட்டு அவ்வளோ ஏறல, மீன் அங்கிட்டு ஏறல சொன்ன மாதிரி அது அங்கதான் இருந்தது மீன்.
மணி இப்போ பார்த்தீங்கன்னா 8:15 ஆகுது. 8:30க்கு வந்து நம்ம திரேஸ்புரம் ஏலக்கடைக்கார ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம ஏலத்தில் கொண்டு போய் வந்து மீனை போட போகிறோம்.
கொந்தனா கொந்தனே பார்க்க முடியல. பேச்சால கொந்தம் பரவாயில்ல, 150 ரூபா போகுது ஒரு ஏலம். 3 கிலோ போட்டால் 150 ரூபா போகுது. பேச்சால ரெண்டு வட்டம் கொண்டு வச்சிருக்கேன், கேட்க ஆள்லேருந்து வந்திருக்கோம். இந்த ரெண்டு வட்டம் பிறக்கி வச்சிருக்கோம்.
நான் அப்படி இருந்தாலும் கொண்டு போவோம்.
அவர் ஒரு வட்டம் இந்த வச்சிருக்கு பாரு.
சரி வாங்கி, அப்படி இருந்தாலும் நாங்கள் கொண்டு போவோம்.
அந்த அண்ணன் சொன்னது என்ன பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொந்தம் கிலோ 150 ரூபா கிடையாது. வட்டால நம்ம வந்து கொஞ்சோண்டு கொண்டு போய் வச்சு ஏலத்தில் போடுவோம். இந்த ஊழி மீன் கிடைக்க பார்த்தீங்கன்னா அந்த அளவு கொண்டு போய் போடுவோம். அது 150 ரூபா அந்த மாதிரி வந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
வேற எது இடத்துக்கு போயிருப்போம்.
எல்லா கணக்கும் பார்த்தா கிலோ 30 ரூபாய்க்கு தான் வந்து வரும்.
ஏ இப்ப யாரு சொன்னா ஒரு வட்டா கொஞ்சம் சேரணுண்டு?
ஏய் நிஷாந்த், கைவாரி கிடந்து எடுத்துட்டு கைவாரி கிடக்கான்.
கேப்பாங்க ஐஸ்.
கைவாரி கைவாரி.
அடிக்கிறேன், நீ வாங்க மாட்டேன். இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கேன். சேர்த்து சேர்த்து பிடிச்சி
போட்டோ கொடுத்துடுங்க. போட்டோ வெள்ளம் போட்டோ வெள்ளம் வத்திர விடு.
நம்ம வெள்ளம்
ஓடு.
வேண்டாங்க.
கொண்டா.
இந்த போட்டு நம்ம பக்கத்தில் உள்ள போட்டு இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கோலா மீன் அதிகமாக வந்திருக்கு. கோலா மீன் அதுக்கப்புறம் வந்து பேச்சால வந்திருக்கு.
150 ரூபா போகும். வேண்டாம், கூட அள்ளி வைங்க. இந்தாங்க, இந்த கொந்தனை அள்ளுங்க, அந்த கொந்தனை அள்ளுங்க, இதோட சேர்த்து அள்ளுங்க கொந்தனை.
கிண்டியை மட்டும் தாங்கப்பா.
அந்த கூட எடு, இந்த கூட எடு.
ஒரு ஆள் வந்து கிண்ட வாங்க, மீன் இல்லை இறால்லாம் கிடக்குது.
எட்ட மாட்டேங்குது.
கிண்டு
இந்த இருக்கிற ஆள். அந்த கொந்தனை கொண்டு போ. கொட்டிட்டு அவனை கொன்று வந்து
கொட்டிடுமே. கொட்டிடுறியா? தூக்கிட்டு போறியா? ஆமா, இது லைட்டா போய் எட்டி பாருங்க. கொட்டிட்டா அதை கொட்டிருங்க.
ஒரு 50 ரூபா இருக்கு, பேச்சை அள்ளி விட்டுருங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
கேட்டா 30 ரூபா போட சொல்லுவான் அவங்களுக்கு. அந்த காசை எடுத்து இங்க தாங்க அப்படின்னு கேட்பான்.
என்ன கவனிப்புல என்ன?
மறுக்கடுங்க, மறுக்கடுங்க, போய் நல்லா இருக்கு மறுக்கடுங்க.
பட்டை எடுத்தா பட்டைய.